திரியம்பகேஸ்வர் கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழங்கால இந்து கோவிலாகும். இது 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றை கொண்டுள்ளது. இதன் வரலாற்றில் 18ஆம் நூற்றாண்டில் மராட்டிய ஆட்சியாளர் பேஷ்வா பாலாஜி பாஜிராவ் தற்போதைய கட்டமைப்பை கட்டினார். முகலாய ஆட்சியாளர் அவுரங்கசீப்பால் அழிக்கப்பட்ட பழைய ஒன்றை மாற்றினார். இந்த கோயில் அதன் மூன்று முகம் கொண்ட ஜோதிர்லிங்கத்திற்கு தனித்துவமானது. இது பிரம்மா படைப்பவர், விஷ்ணு பாதுகாவலர் மற்றும் சிவன் அழிப்பவர் ஆகிய தெய்வீக மும்மூர்த்திகளை குறிக்கிறது. வரலாறு. பண்டைய தோற்றம். கோயிலின் வரலாறு சிவபுராணம் போன்ற பண்டைய வேதங்களில் வேரூன்றியுள்ளது. அசல் கோயில் சத்திய யுகத்திலிருந்து இருந்ததாக நம்பப்படுகிறது. கௌதம முனிவரும் கோதாவரி நதியும். புராணத்தின்படி கௌதம முனிவர் இந்த இடத்தில் தவம் செய்தார். மேலும் சிவபெருமான் கங்கை நதியை கோதாவரியாக பூமிக்கு அனுப்பி அவரை ஆசீர்வதித்தார். இது அருகிலுள்ள பிரம்மகிரி மலைகளில் அதன் மூலத்தை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அழிவு மற்றும் மறுகட்டமைப்பு. அசல் கோயில் முகலாய ஆட்சியாளர் அவுரங்கசீப்பால் அழிக்கப்பட்டது. தற்போதைய கோயில் கிபி 1755 மற்றும் 1786க்கு இடையில் பேஷ்வா ஆட்சியாளர் பாலாஜி பாஜி ராவ் நானா சாஹேப் பேஷ்வா என்பவரால் கட்டப்பட்டது. பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோரின் சின்னங்கள் திரிதேவலிங்கம். கோயிலின் மிகவும் தனித்துவமான அம்சம் மைய சன்னதிக்குள் இருக்கும் மூன்று முகம் கொண்ட லிங்கமாகும். இது வெற்று தோற்றத்தில் உள்ளது மற்றும் மூன்று சிறிய லிங்கங்களை கொண்டுள்ளது. குறியீட்டு பிரதிநிதித்துவம். இந்த தனித்துவமான லிங்கம் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய தெய்வீக மும்மூர்த்திகளை குறிக்கிறது. இவை அனைத்தும் ஒரே கட்டமைப்பிற்குள் அமைந்துள்ளன. முக்கியத்துவம். இந்த பிரதிநிதித்துவம் படைப்பு, பாதுகாப்பு மற்றும் அழிவின் நித்திய சுழற்சியை குறிக்கிறது. இது கோயிலை ஆழ்ந்த அண்ட சமநிலை மற்றும் ஆற்றலின் இடமாக மாற்றுகிறது. தனித்துவமான அம்சங்கள். சின்னமாக அரிப்பு. சடங்குகளின் போது அதிகமாக தண்ணீரை பயன்படுத்துவதால் லிங்கம் அரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது மனித சமூகத்தின் அரிக்கும் தன்மையின் அடையாளமாக விளக்கப்படுகிறது. ரத்தின கிரீடம். பாண்டவர்களின் காலத்திற்கு முந்தையதாக நம்பப்படும் ஒரு ரத்தின கிரீடம் திரிதேவரின் பிரம்மா, விஷ்ணு, சிவன் தங்க முகமூடியின் மீது வைக்கப்பட்டு திங்கட்கிழமைகளில் திறக்கப்படுகிறது. ஆன்மீக முக்கியத்துவம். இந்த கோயில் கர்ம கடன்கள் மற்றும் குடும்ப சாபங்களை தீர்க்கும் வகையில் கால் சர்ப் தோஷ பூஜை மற்றும் நாராயண் நாகபலி பூஜை போன்ற பழங்கால சடங்குகள் செய்யப்படும் இடமாகவும் அறியப்படுகிறது.